ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் மறுபடியும் தொடர்ந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன தெரியுமா? நீங்கள் இவ்வளவு சாப்பிட்டு ஏன் உங்களுக்கு வெயிட்டே போட மாட்டேங்குது, நீங்கள் பார்க்கறதுக்கு வெயிட் போட்ட மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையை சொன்னால் பார்க்குறதுக்கு தெரியலையான்னு தெரியல. ஆனால் நான் 65 கிலோ வெயிட் இருக்கேன் கேட்டீங்களா. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 68 கிலோ இருந்தேன். அதுக்கப்புறம் எப்படி 3 கிலோ காணாமல் போச்சுன்னு எனக்கு தெரில. அப்புறம் 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது 65 கிலோ இருக்கு. வெயிட் வந்து ஏன் கூடுது குறையுது ஏன் இப்படி இருக்குது அதெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. வெயிட் அது பாட்டுக்கு இருக்குது, நானும் அது பாட்டு இருக்கேன். ஆனால் சாப்பிடுவேன், வேலை செய்வேன், அப்படியே ரவுண்ட் அடிப்பேன், அங்கே போவேன் இங்கே போய் இப்படி வருவேன் அப்படி இருப்பேன், அப்படி தானே தவிர நம்ம வெயிட்டு வந்து சொல்லும்படியா இல்லை. உடம்பு வாக்கா இருக்கலாம். சில ஆளுக்கு என்ன தின்னாலும் இந்த எலும்புல போன் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி கூட இருக்கலாம். இல்லைன்னா சத வெயிட் உள்ள ஆளாக இருக்கலாம். எதுவும் சாப்பிட்டாதான் வெயிட்டு போடும், சாப்பிடலைன்னா வெயிட்டு போடாது அப்படியெல்லாம் கிடையாது. அவர் ஒரு உடம்பு வாக்குச்சுற, எனக்கு என்ன உடம்பு வாக்குன்னு எனக்கு தெரில. ஆனால் எனக்கு வெயிட் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நான் மிந்தி இருந்ததுக்கு இப்போ நல்ல வெயிட்டு கூடியிருக்கேன். மிந்தி நான் 55 கிலோ இருந்தேன் பார்த்துருக்கேன், இப்போ 65 கிலோ 68 கிலோ அதுக்குள்ளே கடந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருக்கேன். மற்றபடி காரணம் தெரியாது, இவ்வளோ தான். நிறைய பேர் வெயிட்டு எவ்வளோன்னு கேட்டிருந்தனால சொல்கிறேன். இப்போதைக்கு 65 கிலோ. ஃப்யூச்சரில் எப்படி ஆகும், இதை விட டபுள் ஆகுது அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் வெயிட்டு கூடுனாலும் குறைஞ்சாலும் நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இப்போதைக்கு எனக்கு உடம்புல எந்த நோயும் இல்லை, எல்லாமே நார்மலாக இருக்குது, பக்காவாக இருக்குங்க கேட்டீங்களா. நிறைய பேர் அதுவும் கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் நோய் இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தயவு செய்து என்ன அப்படி கேட்காதீங்க, நோய் ஒன்றும் இல்லை கேட்டீங்களா, பக்கா ஃபிட்டு. Thank you.